Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு மரண மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. நேற்று ஈவினிங் sun pictures பார்த்தீங்கன்னாக்கா அமீர் கான் அவர்களுடைய அந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னாக்கா ரிவீல் பண்ணிட்டாங்க. அஃபிஷியலாக வந்து சன் பிக்சர்ஸே சொல்லிட்டாங்க அமீர் கான் இந்த படத்தில் நடிக்கிறாருன்னு சொல்லிட்டு. தாஹா இதுதான் அவருடைய கேரக்டருடைய பேர். ஸோ ஆள் பார்க்குறதுக்கு மரண மாசாக இருக்கிறாரு. ஸோ கையில் பார்த்தீங்கன்னாக்கா சிகரெட்ஸ்லாம் வச்சுட்டு பற்ற வச்சுருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அமீர் கான் இந்த மாதிரிலாம் நடித்து பல வருஷம் ஆகுது. அவருடைய அந்த போஸ்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து நார்மலாக ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இருக்கும். ஆனால் இது ரொம்ப ரக்குடாக பார்த்தீங்கன்னா ரஜினி சாரோட படத்தில் அமீர் கான் அவர்களுக்கு இப்படி ஒரு கேரக்டர் கொடுத்துருக்கிறது ஒரு சூப்பரான விஷயம் நான் சொல்லுவேன். அவர் கையில் பார்த்தீங்கன்னா டேட்டூஸ் இருக்குது, அதெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி அந்த கோல்டு வாட்ச் மறக்காதீங்க, அவர் கையிலேயும் அந்த வாட்ச் அந்த கோல்டு அந்த ரிசம்பிள்ஸ் தெரியுது. ஸோ அமீர் கான் அவர்களை இந்த ஒரு பரிமாணத்தில் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப இந்த படம் எப்படா வரும் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ஆனால் இது அதை தாண்டி ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த படத்தில் அவங்க யூஸ் பண்ணக்கூடிய டெக்னாலஜி அந்த போஸ்டர்ல கீழே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, watch it in IMAX D box 4DX. என்னப்பா அது ஏதோ புது புது டெக்னாலஜி சொல்கிறீங்க, இந்த ஃபார்மெட்டில் தான் அந்த படம் ரிலீஸ் ஆக போதான்னு கேட்டாங்க. ஆமாம், கண்டிப்பாக ரிலீஸ் ஆக போகுது, அஃபிஷியலாக sun pictures சொல்லிட்டாங்க. ஐமேக்ஸில் ரிலீஸ் ஆகுன்றதை நான் பல நாளாக சொல்லியிருந்தேன். சில பேர் வந்து ஹேட்டர்ஸ்லாம் வந்து கமெண்ட் செக்ஷன் வந்து இந்த படம் ஐமேக்ஸில் எடுக்கல, போகல, ரிலீஸ் ஆகாது, வார் செகண்ட் பார்ட் வந்து ஆக்குபை பண்ணிட்டாங்க, ஆல்ரெடி ஐமேக்ஸ் ஆக்டில் புக் பண்ணிட்டாங்க, இந்த படம் வராது ஹின்னு சிரிச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ sun pictures IMAX மட்டும் இல்லை தம்பி, D box 4DX சொல்லிட்டு பல டெக்னாலஜியில் படம் ரிலீஸ் ஆகுது, என்ஜாய் பண்ணுங்கன்றாங்க. நேற்று அவங்க போஸ்டர் இந்த ரிலீஸ் பண்ண அடுத்து கொஞ்ச நேரத்துலேயே கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிராட்வே சினிமாஸ் ஐமேக்ஸ் திரையரங்கம் வந்து எங்கள் தேட்டரில் கூலி படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. ஸோ இதுதான் தலைவர் பட்டா ஐமேக்ஸ் ஃபார்மெட்டில் வருதுன்னு சொன்னீங்கன்னா ஐமேக்ஸ் தேட்டருக்காரன் வந்து எங்கள் படத்தில் இந்த படம் வருதுப்பா அப்படின்றத வந்து அவர் அட்டனன்ஸை போட்டான் பாருங்க, ஹேட்டர்ஸ்லாம் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இதில் முக்கியமான விஷயம்னா இந்த ஃபார்மெட் என்ன, இந்தியாவிலே இதான் முதல் முறை D box ஃபார்மெட்டில் ஒரு படம் ரிலீஸ் ஆகுறது. இது என்னப்பா D box format அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா அந்த படத்தோடைய ஒவ்வொரு சீன்ல வரக்கூடிய காட்சிகள் எப்படி நகருதோ, எப்படி அந்த மோஷன் நகருதோ அதுக்கேற்றா போல நம்ம சீட்டும் அதுக்கேற்ற மாரி நகருமா. அதுதான் அந்த டி பாக்ஸோடைய ஒரு சிறப்பு அம்சமே. அந்த சென்சாரிட்டி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட சீட்டுலேயே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சவுண்டு அதே மாதிரி தான், அந்த படத்துல வர அந்த சவுண்டுக்கு ஏற்றா போல நம்மளுடைய சீட்டும் சிங்க்ரனைஸ் ஆகி மூவ்மெண்ட் கொடுக்கும். ஸோ அப்போ நீங்கள் படத்துல ஒவ்வொரு ஆசரும் அப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்தர் வந்து மேலேருந்து ஒரு மொத மாடியிலேருந்து கீழே உழறாரு அப்படின்னாக்கா அந்த எஃபெக்ட் நமக்கு சீட்டில் அப்படியே தெரியும், நம்மளும் கூட சேர்ந்து உழற மாதிரியே இருக்கும். அப்போனா யோசிச்சு பாருங்க, வேற லெவலில் இருக்கும். ஸோ 4DX அது ஒரு ஃபார்மெட்டில் ரிலீஸ் ஆகுது. இந்தியாவில் ஒரு சில திரையரங்கு அந்த ஃபார்மெட் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஹைதராபாத்தில் ஒன்று இருக்குது, பெங்களூரில் ஒன்று இருக்குது, தமிழ்நாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ மற்ற ஊர்லேயும் இருக்குது. ஒரு எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் ஒரு 10-12 தேட்டர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. ஸோ நமக்கு ஐமேக்ஸ் நம்ம ஊர்லேயே இருக்குது, தமிழ்நாட்டில் இருக்குது, சென்னையில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்குது, மற்ற ஊர்லேயும் இருக்குது, 4DXும் இருக்குது இந்தியாவில். ஆனால் இந்த டி பாக்ஸுன்றது தான் எப்படி என்ன இதெல்லாம் யாராவது நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்க, இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கீங்கனாக்கா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு லெவலில் இருக்குது. கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு வேற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்க போகிறாங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்றது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுது. ஸோ மறுபடியும் சொல்கிறேன், அமீர் கான் அவர்களுடைய இந்த தோற்றம் பயங்கரமாக இருக்குது, ரகடாக இருக்கிறாரு. எப்போதுமே வந்து போஸ்டர்ஸில் வந்து ஸ்மோக்கிங் பண்ணுற மாதிரி அவர் இருக்க மாட்டார். ஆனால் இந்த படத்தில் தலைவருக்காக அதெல்லாம் பண்ணுறாரு. மெனக்கெட்டுக்காரனா பட்டம் சம்பவம் கண்டிப்பாக பண்ணும். லாஸ்ட் 20 நிமிஷம் அவரே சொல்லிருக்காரு, படத்தோட லாஸ்ட்டு ஒரு 15-20 மினிட்ஸ் தான் நான் வருவேன்னு அவரே சொல்லிருக்காரு பேட்டியில். கண்டிப்பாக அந்த சீன்லாம் இந்த ஃபார்மேட்டில் உட்காந்து பார்க்கும்போது தேட்டரே அதிருங்க.